Welcome to SMAK'S Organics. ஒரு சூப்பரான ரசம். பருப்பு கிருப்பு எந்த வேலையும் இல்லை, பருப்பெல்லாம் வேண்டாம், குட் ரசம் அப்படின்னு சொல்லுவா இது அம்மா. ரொம்ப சிறப்பாக சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது நம்ம வெளியூருக்கு அவசரமாக கிளம்புறோம், பெருசாக சமையலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அந்த மாதிரி நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வெளியூர்லேருந்து வந்திருப்போம், ஒரு சாதம் வடித்து ரசம் வச்சு அப்பளத்தை தொட்டுன்னு கூட சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இதை யூஸ் பண்ணுங்க. திடீர்னு கெஸ்ட் வந்துட்டா கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். நான் காமிச்ச இன்க்ரீடியன்ஸ்லாம் குறை குறைனா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு தக்காளி நம்ம அரைச்சிருக்கோம். திரும்ப ஒரு தக்காளியை நறுக்கி போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, புளித்தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு அந்த அரைச்ச குறை குறைன்னு அரைச்சதையும் அதோட ஆட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வெள்ளைப்பூடு நம்ம அரைச்சிருப்போம், ப்ளஸ் இதுலேயும் போடுவோம். கொத்தமல்லி இலையும் அரைச்சிருப்போம், இதுலேயும் போடுவோம். தக்காளியும் இதுலேயும் போடணும். நம்ம கொதிக்கிறதுலையும் இதெல்லாம் போட்டுட்டு அது தவிர மல்லி வேற, கடலை, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் அதில் அரைச்சி விட்ருவோம். நல்லா தள தள தளன்னு எல்லாம் சேர்ந்து கொதிச்சதுக்கு அப்புறமா வேணுங்கிற அளவுக்கு உப்பும் போட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எவ்வளோ ஆவிட்டு, சிம்முன்னா சிம்மு, பெருசே ஆக்கக்கூடாது அடுப்பை வச்சு மெதுவாக அப்படியே நுரைச்சி வர்ற மாதிரி பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரசம் எவ்வளோ அருமையாக நுரைச்சி வருதுன்னு. இந்த அளவுக்கு நுரைச்சி வர வச்சு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டு ப்ளஸ் வந்து கத் கொத்தமல்லியை மேலே தூவிடுங்க. பெருங்காயமும் தாளித்து கொட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குட் ரசம் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டைம் கம்மி தான். செஞ்சு பாருங்க ஆத்திர.